ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode one one six. Open பண்ணா நம்ம சஞ்சியும் அந்த பீடாவாய மிஸ்டர் டூவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைம் என்ன ஆகும், ரெண்டு பேர்த்தோட சண்டையும் ஈக்குவலா போயிட்டு இருந்துச்சா. மிஸ்டர் டூ என்ன பண்ணிட்டான், மாலு ஃப்ரெண்ட்ஸுங்க மாதிரியே மூஞ்ச மாத்துறேன்னு நமியோட மூஞ்சிக்கு மாறிட்டான். அவளை பார்த்தாதான் நம்மால அடிக்க மாட்டானே, ஐயோ நமி எவ்வளவு கியூட்டா இருக்கான்னு சொல்லுவான். இந்த கேப்பை யூஸ் பண்ணி அவன் மூஞ்சோட அடிச்சு தலையில காலை வச்சு ஒரே அமுக்கு. சோ சஞ்சய் இப்ப நன்னா மாட்டிட்டான். நீ மாதிரி மூஞ்ச மாத்தி மூதேவி ஏமாத்திருச்சு. சஞ்சய்க்கு உடனே செம்ம காண்டாவும். அடே எரும மாட்டு பயல, ஒரு டைம் அடிபட்டு இப்படி கீழே விழுந்துட்டேன்னு திருப்பி திருப்பி இப்படியே அடி வாங்குவேன்னு யோசிக்காரா. நீ என்னதான் நம்மி மாதிரியே மாறினாலும் இன்னும் உள்ளுக்குள்ள ஒரு முட்டா பையதான், உன்னை நான் துவைச்சு தொங்க விடாம விடமாட்டேன்னு அப்படியே கொலை வெறியில எந்திரிச்சு அடிக்க வருவானா. அவன் உடனே நமி மாதிரியே கத்தி
ஐயோ, என்ன அடிக்காதீங்க.
அப்படின்னு நமி மாதிரியே பேசின உடனே பைய குட்டி போட்ட பூனை குட்டி மாதிரி அங்கேயே உட்காந்துருவான். உடனே அவன் விழுந்து விழுந்து சிரிச்சு அங்க பயங்கரமா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பான். அட என்ன மேட்டர்னா, நமி இந்த அளவுக்கு கியூட்டா பண்ணி அவன் பார்த்ததே இல்ல. இப்ப அந்த மூதேவி அவன் மூஞ்ச யூஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்றான்ல, அதனாலதான் நம்ம பையன் லைட்டா ஜர்க் ஆயிட்டான். இதுல வேற இந்த கண்ட்ரி எனக்கு ரொம்ப ரொம்ப சூடா இருக்கு, இந்த Dress எனக்கு ஃபிட் ஆகலாம்பா, நான் வேணா புதுசு வாங்கிட்டு வர்றேன்பா. கண்ணுல ஒரே அடி, ஐயோ கண்ணு கண்ணுன்னு உட்கார்ந்துகிட்டு இருக்க அந்த டைம் ஏ முட்டா பையில சாவுடான்னு மேல இருந்து பாஞ்சு வந்து மூஞ்சிலேயே ஒரு மிதி. அதுவும் மீச்சிட்டு போக மாட்டான், அப்படியே தெச்சுக்கிட்டே போய் அங்க இருக்க செவுத்துல வச்சு ஒரு இடி. அவ்வளவுதான், பில்டிங் இடிஞ்சு நம்மால உள்ள கொலாப்ஸ் ஆயிருவான். உடனே மிஸ்டர் டூக்கு செம ஹாப்பி, நீ எல்லாம் பேச மட்டும் தான் லாய்க்கி, வேற எதுக்குமே லாய்க்கு இல்லாமா. உடனே நம்மால வெறியோட எந்திரிச்சு கொய்யால ரொம்பவே ஓவரா போயிட்டே, இதோட உன் சோழிய முடிச்சிடறேன்னு பாஞ்சு வருவான். வாடா வா இந்தா என்னோட மஸ்காரான்னு சொல்லி கண்ணில் மாட்டி இருக்க மஸ்காராவை கழட்டி பிளேடு மாதிரி தூக்கிட்டு வீசுவான். அதுல அப்படியே ஒரு ரொட்டேஷனை போட்டு எஸ்கேப் ஆகி காலை தூக்கி அனே உன்னை நரகத்துல பாக்குறான்டான்னு ஒரே அடியா அடிக்க போகும்போது டப்புன்னு மறுபடியும் நமி மூஞ்சிக்க மாதிரி என்ன அடிக்காதீங்க பிளீஸ்ம்பா. ஐயோ நமி நமி நமின்னு ஸ்டன் ஆகி நிக்கும் போதே அந்த மஸ்காரா மறுபடியும் ரிட்டர்ன் சுத்திட்டு வந்து அவனோட முதுகுலையும் காலையும் ஒரு வெட்டு. அதுக்கப்புறம் வந்த வேகத்துல அவன் கண்ணுலயே வந்து ஒரு ஒட்டு. இது போதுமே வேணும்னே நக்கல் பண்ணுவான். அவனுக்கும் இந்த மாதிரி சஞ்சய் கூட விளையாடுறதுக்கு ஜாலியா தான் இருக்காமா. ஆனா ரொம்ப நேரத்துக்கு என்னால இப்படி எல்லாம் விளையாடிட்டே இருக்க முடியாது, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு மேன், என்னோட டியூட்டியே பிரின்சஸ கொல்றது, அதை பண்ணாதான் எல்லா பஞ்சாயத்தும் முடியும். அதனால உன்னை இங்கேயே இந்த ஸ்பாட்லயே நான் காலி பண்ண போறேன், ரெடி ஆறுன்னு சொல்லிட்டு அப்படியே சுத்த ஆரம்பிப்பான். அதை நம்மளுக்கு கொலவெறியோட லுக் விட்டுட்டு இருப்பான். இங்க ராயல் ஆர்மி கிட்ட பேலஸை வெடி வைக்கணும்னு சொன்ன உடனே உனக்கு எல்லாருமே பயங்கர ஷாக்ல இருப்பானுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பழமையான பேலஸ், இது ஆப்பனண்ட் வந்து அடிச்சு உடைச்சாலே மனசு தாங்காது, இதுல இவங்களே வேற நொறுக்கணும்னா கஷ்டமா தானே இருக்கும். பட் என்ன பண்றது, ஆர்டர் அப்படித்தான் வந்திருக்கு. அதனால நம்ம எல்லாருமே இந்த பேலஸை மொத்தமா நொறுக்க போறோம், அத்தனை பேரும் ரெடியா இருங்கன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. வரலாற்றுல நாலாயிரம் வருஷம் பழமையான ஒரு பேலஸை இப்படி அசால்ட்டா அழிக்க சொல்றாங்களேன்னு ஒவ்வொருத்தருமே புலம்பி தள்ளுவானுங்க. அப்படியே கட் பண்ணி ஊருக்குள்ள காட்டுறாங்க. சண்டை நடக்குது நடக்குது நடந்துகிட்டே இருக்கு, முடியிற பாடு இல்ல. சக்கா பார்த்துட்டு இந்த சுச்சுவேஷன்ல நான் என்னதான் பண்ணுவேன்னு முழிப்பான். விவி தான் ஆறுதல் சொல்லுவா, ஒன்னும் பஞ்சாயத்து இல்ல, இந்த மாதிரி நிலைமையில இப்படி ஒருத்தன் என்னதான் பண்ண முடியும், ரெபல் ஆர்மியை எதிர்த்து சண்டை தான் போட முடியும். இகாரம் ஆல்ரெடி சொல்லியிருக்கான், இந்த ரெபல் ஆர்மி எல்லாம் தேவையில்லாம ஒண்ணு கூடாம இருக்கிறதுக்காக ரெண்டு வருஷம் சக்கா கஷ்டப்பட்டு போராடி இருக்கானாமா. அதே மாதிரி இப்ப எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதுவும் உண்மையான ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அலபாஸ்டாவை காப்பாத்த போராடிட்டு இருக்காங்க, கண்டிப்பா நாங்க இந்த கண்ட்ரியை காப்பாத்துவோம்னு சொல்லுவா. அப்ப அவளுக்கு கடைசியா நம்ம லூஃபி சொன்னாதான் ஞாபகத்துக்கு வரும். அவன் அந்த வில்லன் கூட சண்டை போட போகும்போது இப்போ இவனை நான் பாத்துக்கிறேன், ஒன்னும் கவலைப்படாதன்னு சொல்லியிருப்பான். அண்ட் அது மட்டும் இல்லாம விவிய பத்திரமா கொண்டு போய் அவ வீட்டுல சேர்த்திருங்கன்னு அவனோட குரு கிட்டையும் சொல்லியிருப்பான். குரோக்கோடைல் எவ்வளவு பெரிய வில்ல பையனு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனாலுமே லூஃபி அவனை தடுத்து வச்சிருப்பான். நம்ம போய் எப்படியாச்சும் ரெபல் ஆர்மியை தடுத்துடலான்னு வெறியோட தான் போயிருப்பாங்க. ஏன்னா ரெபல் ஆர்மியும் ராயல் ஆர்மியும் மட்டும் மீட் பண்ணாங்கன்னா அவ்வளவுதான், இந்த மொத்த லேண்டுமே காலி. அதுக்கு நம்ம விடவே கூடாதுன்னு ஜோரோ எல்லாம் கெத்தா சொல்லியிருப்பான். ஆனா அதுக்கு முக்கியமா நம்ம விவி உயிரோட இருக்கணும். அதனாலேயே இங்க இருக்க மத்தவங்க எல்லாத்துக்கும் என்ன ஆனாலும் சரி விவியை மட்டும் பத்திரமா உயிரோட கொண்டு போய் சேர்க்கணும்னு முடிவு பண்ணி தான் இவளை கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்திருந்தாங்க. சொல்ல போனா அவங்க உயிரை கூட குடுக்கறதுக்கு தயாரா வந்தாங்க. இது எல்லாத்தையுமே பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பா. அந்த சக்காப்பைய கூப்பிட்டு, நான் உங்களை பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்ப நல்லா அழகாவே மாறிட்டீங்க, இந்த சண்டையில மட்டும் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா கண்டிப்பா அந்த பைரட்ஸுங்களுக்காக நான் பெரிய விருந்தே ஒன்னு ஏற்பாடு பண்ணுவேன்பா. உடனே அந்த செகண்ட் விவிக்கு நம்ம லூஃபி சொன்னதான் ஞாபகத்துக்கு வரும். அவன் என்ன சொன்னான், நாக்க தொங்க போட்டுக்கிட்டு நான் எப்படியும் குரோக்கோடைல அடிச்சு துவ துவன்னு துவச்சு ஓட விட்டுருவேன், ஆனா அதுக்கப்புறம் எனக்கு சாகிற அளவுக்கு சாப்பாடு மட்டும் போட்டிருக்கேன், என்னால முடியலம்பா. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து லூஃபி எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, நீ கண்டிப்பா அந்த குரோக்கோடைல காலி பண்ணிடுவேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். அண்ணன் பார்த்து ரெண்டு பேரும் பேத்தனமா உள்ள வருவானுங்க. ஏன்டா என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டா, நிஜமாவே இந்த கேஸ்டல நீங்க அழிக்க போறீங்களா, வெளியில சோல்ஜர்ஸ் எல்லாம் பாம் எல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இது உண்மையா சொல்லுங்க, இல்ல மிஸ்டேக்ல பண்ணிட்டு இருக்கானுங்களா, உடனே நாலு போடு போட்டு தடுத்துறோம், சீக்கிரமா சொல்லுங்க அம்மாங்க. அவ அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, நான் தான் அந்த ஆர்டர் போட்டேன், சொல்றத மட்டும் செய்யுங்கம்பா. ஐயோ உண்மையா இதுன்னு செம்மையா ஷாக் ஆவானுங்க. எவ்வளவு வெடி வைக்க முடியுமோ அவ்வளவு வெடிய வைக்கணுமாமா, ஏன்னா அப்பதான் இந்த லூசுத்தனமான சண்டையை தடுக்க முடியும். அலபாஸ்டாவோட மக்கள் உயிரை காப்பாத்தணும்னா இந்த ராயல் பேலஸ நம்ம வெடிக்க வச்சே ஆகணும், என்ன புரியுதான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பான். அதே நேரம் இங்க சாப்பரு உசோப்பு உடம்பு பூரா கட்டு போட்டு வச்சிருப்பான். அட பதட்டத்துல டாக்டர் வந்துருவாங்க டாக்டர் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தால டாக்டரே அவன் தான் அந்த செகண்ட் மறந்துட்டான். ஒன்னும் பஞ்சாயத்துல எல்லா இடமும் பக்காவா கட்டு போட்டாச்சு, உனக்கு ஒண்ணு ஆகாது, உடஞ்சு போன நோஸ் கூட சரியாயிரும், உனக்கு இங்க அடிபட்டு இருக்கு அங்க அடிபட்டு இருக்கு, உடம்புல வேற கொஞ்சம் பிளட் காலி ஆயிருச்சு அப்படின்னு பேசிக்கிட்டே பெரிய சைஸ் ஊசியை வச்சு ஒரே சொருகு. அட பாவி பயலேன்னு வாயை பழந்துகிட்டு இருப்பான். பிளட் பிரஷரை பார்க்கும்போது தோம்பி லெவலுக்கு இருக்கு. ஆனா அதை பத்தி கவலைப்பட தேவையே இல்ல, நீ கண்டிப்பா சாக மாட்டாமா. உடனே உசோப்பு ஃபென்டாஸ்டிக் ஃபேபுலஸ், என் கண்ணுக்கு பூக்களா தெரியுதேம்பா. ஐயோ உன் கண்ணுக்கு சொர்க்கம் தெரியுதா, வேணா வேணா போகாத ரிட்டர்ன் வந்துரு அப்படின்னு கத்திட்டு கிடப்பான். ஆனா உசோப்பு சாகர மாதிரியே பேசிட்டு இருப்பான். என்னன்னா எவ்வளவு பெரிய பைரட்டா இருந்தாலுமே கடைசியில அவனுக்கு சாவுங்கிறது கண்டிப்பா வரத்தான் போகுது. இத சொன்ன உடனே சாப்பர் அழுதுகிட்டே உசோப்பு பிளீஸ் செத்துறாத, நீ சாகக்கூடாது அப்படி இப்படின்னு தேம்பி தேம்பி அழுவானா. உடனே அவன் இல்ல சாப்பர், நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, உனக்காண்டி நான் என் ட்ரெஷரை தர்றேன்னு பதினஞ்சு கோல்டு காயின் பதினஞ்சு சில்வர் காயின் அதை எடுத்துக்க, நீ ஒரு நல்ல டாக்டர்னு சொல்லிட்டு அப்படியே பொசுக்குன்னு மயங்கிடுவான். மத்தவங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க, ஐயோ உசோப்பு செத்துட்டியேன்னு உட்கார்ந்து அழுவாங்க. ஆனா நம்மால அப்படி இல்ல, அண்ணன் தொரடா தொரன்னு சொல்லி போட்டு உழுப்பு உழுப்புன்னு உழுப்பி எடுப்பான். நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சப்பு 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 சப்புன்னு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவான். இப்படி எல்லாம் பண்ணா அரை உசுர்ல இருக்கவனு செத்துருவானே. பட் என்ன பண்ணியும் நம்ம உசோப் கிட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல. உடனே மஞ்சு பண்ணுன்னு ஒன்னு எடுத்து வச்சுக்கிட்டு, இது உனக்கு பிடிச்ச பண்ணு, உனக்காண்டி இதை நான் மறைச்சு வச்சிருந்தேன், நீ சாக போறேன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா பாதிய உனக்கு கொடுத்திருப்பேன், ஆனா நீ இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லி அந்த பண்ணை பிச்சு திங்க போவானா. உடனே உசோப்பு புடிச்சு அவன் மூஞ்சோட ஒரு அடி அடிச்சு தெறிக்க விட்டுட்டு மஞ்சு பண்ணா போடா வெண்ணன்னு சொல்லிட்டு அவன் உட்கார்ந்து முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருப்பான். நம்ம பயலோட ஒரே ரவுசு தான். அப்படியே கட் பண்ணி நம்ம ஜோரோவை காட்டுறாங்க. அவன் நடு ரோட்ல நின்னுகிட்டு அந்த வில்ல கூட்டம் எங்க போனாங்க ஆளையே காணுமேன்னு சுத்தி சுத்தி தேடிட்டு இருப்பான். அட அவங்க கடைசியா நமிய வட்டிட்டு போனாங்கல்ல, எந்த சைடு போனாங்கன்னு தான் தெரியல. அவ ஜோரோ சொல்லும் போதே போய் ஒழுங்கா ஒளிஞ்சிருந்தானா இவ்வளவு பஞ்சாயத்தே இல்ல, தேவையில்லாம என் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காளேன்னு கத்திட்டு இருப்பான். அதே நேரம் நம்ம நமிய காட்டுறாங்க. பாவம் புள்ள மூச்சடைக்க ஓடிட்டு இருப்பான். ஆனா மிஸ்டர் ஒன்னும் பவுலாவும் கேஷுவலா நடந்தே வாட்டிட்டு வருவாங்க. அப்படி ரொம்ப நேரம் ஓடிட்டு இருந்த உடனே அவளால அதுக்கு மேல ஓட முடியல. இனி ஓடுனா கண்டிப்பா செத்துருவோம், இனி சண்டையே போற்ற வேண்டியதான், வேற வழியே இல்லைன்னு திரும்பி பாப்பா. அப்படியே பொறுமையா வருவாங்க. அவங்க வர்ற ஸ்டைல பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு இவங்க கிட்ட சண்டையும் போட முடியாதுன்னு. மறுபடியும் ஓட ஆரம்பிப்பாளா. இதுக்கு மேல இவள ஓட விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு அந்த மிஸ்டர் ஒன் பாஞ்சு வருவான். நம்ம நமி கண்ணுல அப்படி ஒரு மரண பீதி. அப்ப அவன் கைய வச்சு ஒரே போடு டப்புன்னு இடையில வந்து நம்ம ஜோரோ தடுத்துருவான். அப்ப ஆப்போசிட்ல இருக்க அந்த பெரிய சைஸ் பில்லரை காட்டுறாங்க. அவன் கைய வச்சு அட்டாக் பண்ண வந்தான்ல, அவன் அட்டாக் பண்ண ஃபோர்ஸ்லயே அங்க இருக்க பில்லரே அஞ்சு காலமா பிச்சுக்கிச்சு. அப்படின்னா மிஸ்டர் ஒன்னுக்கு எந்த அளவுக்கு பவர் பாருங்க. ஜோரோ கத்திய வச்சு வெட்டுவான். அவன் கைய வச்சே கேஷுவலா தடுப்பான். அப்ப அவன் கைய பார்த்தா ஸ்டீலா மாறும். இது நார்மலான பாடியே இல்லையேமா. ஆமாடான்னு அதுக்கப்புறம் தான் உண்மையை சொல்லுவான். என்னன்னா அவன் டைஸ் டைஸ் ஃப்ரூட்டை சாப்பிட்டுருக்கானாமா. அதனால அவன் மொத்த பாடியுமே அவனால பிளேடா மாத்த முடியும். அவனுக்கு ஜோரோ பத்தியும் தெரிஞ்சிருக்கு. என்னன்னா நம்மால விஸ்கி பீக் ஐலாண்ட்ல அந்த பைரட் ஹண்டர்ஸ் நூறு பேர்த்த சும்மா மறைஞ்சு மறைஞ்சு வெட்டி வீசினால அது நீதானேம்பா. அது மட்டும் இல்லாம சில வருஷங்களுக்கு முன்னாடியே வரக்கு ஒர்க்ஸ்ல சேர சொல்லி மிஸ்டர் செவன் மூலியமா நம்ம ஜோரோக்கு இன்விடேஷன் கொடுத்திருந்தாங்க. ஆனா நம்மால என்ன பண்ணிருக்கான், அவனை துண்டு துண்டா வெட்டி வீசிட்டான். அந்த வேலையை பண்ணது நீதானே உடனே நம்மால சிரிப்பான். ஆக்சுவலா இவனோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஓகே பண்ணிருந்தாங்கன்னா இந்த நிலைமையே இல்லையாமா. ஆனா கேட்கல, நான் என்ன பண்றது? அப்படி ஒருவேளை கம்பல்சரி இவன் வந்து சேரணும்னா இவனை அவங்களோட பாசா ஏத்துக்கணுமாமா. அப்பதான் நான் வந்து சேருவேமா. உடனே பவுலா விழுந்து விழுந்து சிரிப்பா. இவன் பயங்கரமா காமெடி பண்றானேன்னு. மிஸ்டர் செவன் இவனோட கண்டிஷனை அக்செப்ட் பண்ணாம தேவையில்லாம இவனை அட்டாக் பண்ணானாமா. அதனால தான் ஜோரோ வச்சு செஞ்சு விட்டான். அதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனா இவனை பாசா ஏத்துக்கணும். இப்ப அதே மாதிரி நீங்களும் என்னைய ஏத்துக்காம வலுக்கட்டாயமா பரக்கு ஒர்க்ஸ்ல ஜாயின் பண்ண சொன்னீங்கன்னா உங்களுக்கும் அதே நிலைமை தான். உடனே மிஸ்டர் ஒன்னுக்கு செம காண்டாவும். உடனே வேகமா அட்டாக் பண்ண வருவான். ஜோரோவும் கெத்தா போய் தடுப்பான். ஏன்டா எங்களை எல்லாம் பார்த்தா என்ன லூசு மாதிரி தெரியுதா? நீ ஜஸ்ட் ஒரு ஸ்வாட்ஸ்மேன். அது மட்டும் இல்லாம இப்பதான் ஒரு சின்ன பைரட் குரூப்ல ஒரு பைரட்டா மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே இவ்வளவு திமிரானி கேப்பான். உடனே நம்மாலு அப்படியா, அப்ப நீங்க எல்லாம் யாரு? விண்மீனை தொட்ட விஞ்ஞானிகளா, முட்டா பயலுகளா? அடுத்தவன் சொல்றதை கேட்டு வேலை பார்க்கிற பப்பட்ஸ் நீங்க. சொந்தமா யோசிக்கிற மூளை கூட கிடையாது. எல்லாத்தையுமே கற்பனையிலேயே செஞ்சுக்கிட்டு சொம்பையான சோல்ஜர்ஸா சுத்திட்டு இருக்க நீங்க எல்லாம் பேசலாமாடாமா. அவ்வளவுதான் அவனுக்கு வெறியாயிரும். ரெண்டு பேரும் சண்டை போட பயங்கரமா போஸ்ட் கொடுப்பானுங்க. அந்த டைம் மிஸ்டர் ஒன்னு டபுள் ஃபிங்கரை உள்ள வராத நீருவான். அவனே தான் போட்டு தள்ளுமாமா. சரி ஓகேன்ட்டு அவன் நான் அந்த பொண்ணை பாத்துக்கிறேன், நீ இவனை பாத்துக்கன்னு சொல்லிட்டு போவாளா. அப்ப ஜோரோ நமி எங்கன்னு திரும்பி பாப்பான். ஆளை காணோம். எஸ்கேப் ஆயிட்டாளா ரைட்டுன்னு சொல்லிட்டு திரும்பினா மிஸ்டர் ஒன்னு என்னென்னமோ பயங்கரமா வித்தியெல்லாம் காட்டுவான். சோ இப்ப இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை பயங்கரமா ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படியே கட் பண்ணி இந்த மிஸ்டர் டூவை காட்டுறாங்க. அவன் அப்பவே சுத்த ஸ்டார்ட் பண்ணது இன்னுமே அந்த சுத்த ஸ்டாப் பண்ணல. சொல்ல போனா ஸ்பின்னு மூணு லட்சத்தி இருபதாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. அப்பதான் ஸ்பீடு கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். அவ்வளவு நேரம் நமி மூஞ்சா இருந்தது. ஸ்பீடு அதிகமாக அதிகமாக அவனோட மூஞ்சா மாறிடுச்சு. அதை பார்த்தவனே சஞ்சி அவனோட வீக்னஸ கண்டுபிடிச்சிட்டான். அடே கொய்யால காபி காபி ஃப்ரூட்டோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. செத்தாடாம அவனேன்னு நம்மால இழிச்சுக்கினே லுக்கூறதோட ஆனா அது தெரியாத கிறுக்கு பையன் மவனே செத்தடான்னு அட்டாக் பண்ண வருவானா. சஞ்சி வாயோட ஒரு மிதி, அவ்வளவுதான். அப்படியே திருச்சடிச்சு அங்க இருக்க பில்டிங்ல இடிச்சு வந்து விழுவான். அது மட்டும் இல்லாம பத்தல எனக்கு பத்தலடாம்பா. என்னடா பத்தல, என்ன பத்தல, அப்படி என்ன வீக்னஸ் நீ பார்த்தான்னு கேட்பான். உடனே சஞ்சி மேட்டர் சொல்லுவான். என்னன்னா அவன் நமி ஃபார்ம்ல இருக்கும்போது அவனால அந்த பேலட் கென்போ அட்டாக்கை யூஸ் பண்ண முடியல. இதை கேட்டோன்னே செம்மையா ஷாக் ஆவான். ஆக்சுவலா அவன் நமி ஃபார்ம்ல இருக்கும்போது நம்மளால அட்டாக் பண்ண மாட்டானா. அதுக்கப்புறம் திருப்பி இவனை அடிக்கணும்னா அவன் நார்மலா அவன் மூஞ்ச மாத்திட்டு தான் வந்து அட்டாக் பண்ணுவான். அப்படியே அவன் ஃபேஸ மாத்திக்கணும்னா லெஃப்ட் ஹேண்ட வச்சு அவன் கண்ணத்தை தொடணும். கரெக்டானு கேட்டோன்னே ஃபர்ஸ்ட் ஷாக் ஆவான். அதுக்கப்புறம் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிருவான். எதுக்குடா அந்த சிரிப்பு, நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் தானேம்மா, கரெக்டா இருந்தா என்ன, இல்ல கரெக்டா இருந்தா தான் என்ன, அந்த மாதிரி வேற ஒரு உருவத்துக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆனானா அவனால பேலட் கென்போ டான்ஸா ஆட முடியாது. பட் இருந்தாலுமே அதை ஓவர் கம் பண்ண அவன் இன்னும் நிறைய பிராக்டிஸ் எடுத்திருக்கானாமா. உன்கிட்ட கூட தான் ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கு, பட் பரவாயில்ல என்னோட பிரைமா பேலட் கென்பா டான்ஸ் உனக்கு காட்டுறேன்னு சொல்லி ஷோல்டர்ல மாட்டியிருந்தானே கொக்கு, அதை எடுத்து கால்ல மாட்டிட்டு உன்னோட வியூ பாயிண்ட்ல லெஃப்ட் சைடுல இருக்கிறது பெண்ணு, ரைட் சைடுல இருக்கிறது கோப்பு அப்படி இப்படின்னு அவன் பாட்டுக்கு சொல்லிட்டு இருப்பான். அது எதுவா இருந்தா எனக்கு என்னடா, ஏன்டா லூசுத்தனமா பேசிட்டு இருக்கேன்னு செஞ்சு கேட்ட உடனே அவன் மறுபடியும் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு எனக்கு தெரியுதோ இல்லையோ அதெல்லாம் இப்ப மேட்டர் இல்ல, இப்ப பாரு என்னோட பேலட்னு சொல்லி ஜம்ப் பண்ணி வருவான். உடனே சஞ்சியும் ரெடியா நிப்பான். ஆனா திடீர்னு அவன் காலை வச்சு செம்ம வேகமா மிதிப்பானா, எந்த இடத்துல உதைக்க போறானே தெரியல. ஒரு செகண்ட் தான் நம்மால கன்ஃபியூஸ் ஆவான். அந்த டைமுங்கும் போது சும்மா மின்னல் வேகத்துல வந்து அடிச்சிருப்பான். ஜஸ்ட்ல எஸ்கேப். ஒரு செகண்ட் சஞ்சியே மிரண்டுருவான். இந்த அளவுக்கு ஒரு வேகமான அட்டாக் ஆன்னு. அது மட்டும் இல்லாம அவன் மாட்டியிருக்கானே கொக்கு மாதிரி, அதோட நெக்கு பெண்ட் ஆகும், அதோட வாய் சாலிடான ஸ்டீலு, எதா இருந்தாலும் கிளீனா ஓட்ட போட்டுரும். அந்த செவுத்துல கூட ஓட்ட பக்காவா இருக்கு, அதை சுத்தி எந்த ஒரு கிராக்குமே இல்ல. அப்படின்னா எந்த அளவுக்கு வேகம், அதோட பவரை மொத்தமா ஒரே இடத்துல கம்ப்ரஸ் பண்ணுமாமா. அதனாலதான் இவ்வளவு பவர். கிட்டத்தட்ட சொல்ல போனா இவன் அட்டாக் ரைஃபிள வச்சு சுடுற மாதிரி புல்லட் மாதிரி பொளந்துகிட்டு போயிரும். இதோட நீ காலி மகனேன்னு சஞ்சிய காட்டுத்தனமா அட்டாக் பண்ணுவானா. நம்ம பயிலும் எல்லா அட்டாக்லயும் எஸ்கேப் ஆகி அவன் அட்டாக்க காலை வச்சு தடுப்பான். ஆனா அந்த வாத்து காலை விடாதே, அப்படியே சல்லுன்னு நீட்டிக்கிட்டு வந்து நம்மால ஒரே குத்து அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவான். இதுக்கு முன்னாடி அவன் சண்டை போட்ட மாதிரி இல்ல, இப்போ ரொம்ப டிஃபரெண்டா இருக்கான். சஞ்சியே ஒரு செகண்ட் என்ன பண்ணுன்னு தெரியாம ஸ்டன் ஆயிருவான். அவனுக்கு என்ன செம ஹாப்பி, ஏன்னா இதுக்கப்புறம் சஞ்சியால அட்டாக் பண்ண முடியாது, சோ சண்டை இதோட ஓவர்னு. இப்ப பார் நான் பறக்க போறேன்னு சொல்லி கீழே ஒரு மிதிய போட்டு ஜம்ப் பண்ணி அப்படியே ஸ்கையில சுத்திட்டு இருப்பான். அவன் அடிக்கிற அடி எவ்வளவுக்கு எவ்வளவு லாங்கா இருக்கோ ரெக்கவர் ஆக அவ்வளவுக்கு அவ்வளவு லேட் ஆகும். இப்ப அவன் அட்டாக்ல இருந்து எஸ்கேப் ஆகணும்னா நம்ம சஞ்சி அவனை விட வேகமா மூவ் பண்ணணும். இத பிளான் பண்ணிக்கிட்டே சிகரெட்டை பத்த வைப்பான். அந்த டைம் அவன் செத்தடா மவனேன்னு சுத்திட்டே வந்து அட்டாக் பண்ணுவானா. நம்மால ஒரு ஜம்ப போட்டு அவனுக்கு மேல பிளைங்ல போவான். அந்த டைம் கால் அப்படியே ஓங்கி அடிக்க போவான். அந்த டைம் அவன் என்ன பண்ணுவான், டப்புன்னு நமி ஃபேஸுக்கு மாறிடுவானா. உடனே நம்மாலு ஐயோ நமி உன் லெஃப்ட் கணத்துல ஏதோ ஒட்டிட்டு இருக்குமா, என் கணத்துலயா என்ன இதுன்னு கையை வச்சு தொட்டோன்னே அவன் ஃபேஸுக்கு மாறிடும். அவ்வளவுதான் மகனே செத்தடான்னு வந்த வேகத்துல மூஞ்சோட ஒரு அடி அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவானா. அவனுக்கு என்ன கொலை காண்டாவும். இப்ப மறுபடியும் கேப் விட்டோம்னா அந்த மூதேவி மறுபடியும் ஏதாச்சும் ட்ரிக் பண்ணி அட்டாக் பண்ணுவான். அதனாலேயே நம்ம சஞ்சி கேப் விடாம ஒரு மூணு அடி நச்சு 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 நச்சுன்னு மூஞ்சோட வச்சிருவான். அப்படியே ரத்தம் சொட்டு சொட்டா விழுகும். அவ்வளவுதான் ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலான டேமேஜ். இதோட உன் சோழிய முடிச்சிடறான்டான்னு நம்மளும் கிக் பண்ணுவான், அவனும் கிக் பண்ணுவானா. அதுல என்னாச்சு, அவன் கால்ல மாட்டிருக்க வாத்து தான் ரொம்ப தூரத்துக்கு தலை நீட்டுமே.
அப்படி நீண்டதுல சஞ்சியோட நெஞ்சிலேயே ஒரு குத்து. சோ பையன் அடி வாங்கிட்டான். உடனே மிஸ்டர் டூவும் கேப் விடாம அடுத்த அட்டாக் பண்ண வருவான். இந்த டைம் சஞ்சய் கொஞ்சம் உஷாராயிட்டான். அதனால அந்த அட்டாக்ல இருந்து எஸ்கேப் ஆகி கையை கீழே ஊனிட்டு அப்படியே ரொட்டேஷன் அடிச்சுக்கிட்டே இருப்பான். உடனே அவனும் ரொட்டேட் பண்ணி தானே ஆகணும். அதனால கரெக்டா எய்ம் பண்ணி சஞ்சியை அட்டாக் பண்ண முடியல. இதே நேருக்கு நேரு சண்டை போட்டிருந்தா கண்டிப்பா அட்டாக் பண்ணிருப்பான். சோ அப்படி கொஞ்ச நேரத்துக்கு சுத்தி சுத்தி அடிச்சுக்குவானுங்க. அதுக்கப்புறம் என்னாவும் மாத்தி மாத்தி ஒரே மாதிரி மூஞ்சி மூஞ்சா அடிச்சுக்கிட்டு தெரிச்சு அடிச்சு போய் விழுவானுங்க. அப்பவும் ரெண்டு பேரும் அடங்குற மாதிரி இல்ல, விடமாட்டேன் விடமாட்டேன்னு மாத்தி மாத்தி விடாம சண்டை போடுவானுங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவலான அடி விழும். அப்படி கண்ட மேனிக்கு அடி விழுந்து தெரிச்சடிச்சு விழுவானுங்களா. மறுபடியும் மூச்சு முட்டை முக்கு முக்குன்னு முக்கி எந்திரிச்சு நிப்பானுங்க. அதுக்கப்புறம் மொத்த எனர்ஜி யூஸ் பண்ணி இதோட செத்தாடான்னு பாஞ்சு வந்து மிதிய வைப்பானுங்க. அப்படி மிதிச்சிட்டு ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடுல வந்து நிக்கும் போது சஞ்சய்க்கு அடி விழுந்துருச்சு போல. பையன் வலி தாங்க முடியாம முதல்ல அங்க மடி போட்டுருவான். ஐயோ அந்த கிறுக்கு பையன் ஜெயிச்சிட்டானான்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்ட். என்னன்னா அவனுக்கும் சமத்தியா அடி விழுந்திருக்கு போல. வலி தாங்க முடியாம அப்படியே கத்திக்கிட்டே சுத்திக்கிட்டே போய் செவுத்துல இடிச்சு போத்துன்னு வந்து விழுவான். உடனே நம்மள கெத்தா எந்திரிச்சு சிகரெட் எல்லாம் பத்த வச்சுட்டு, ஏன்டா விளக்கண்ண என்னையவே ஆச்சரியப்படுத்திட்ட, இன்னும் நீ உயிரோட இருக்கியா, நம்பவே முடியலாமா. மறுபடியும் நீ நமி மாதிரி மாறி இருந்தீன்னா கண்டிப்பா என்னால உன்னை அட்டாக் பண்ணிருக்க முடியாது, ஆனா நீ மிஸ் பண்ணிட்டாம்பா. அவனுக்கு என்னன்னா இந்த ஷேப்ல ஒழுங்கா அவனால மூவ் பண்ண முடியாமா. சரி நடந்தது நடந்து போச்சு, நான் தோத்துட்டேன், நீ தான் வின் பண்ணிட்ட, என்னைய கொன்றும்பான். உடனே நம்மளால அப்படியே முழிச்சுக்கிட்டே லுக் விடுவான், என்ன லூசு மாதிரி பேசுறான்னு. என்னன்னா எப்படியும் இவன் அந்த ஆர்கனைசேஷன்ல இருந்து வெளியே துரத்தி விட்டுருவாங்களாமா. அதனால இனி நான் உயிரோட இருந்தா என்ன செத்தா என்ன, ஏன் வெயிட் பண்ற, சட்டு புட்டுன்னு உன்னோட கடைசி ஸ்ட்ரைக் அடிச்சு என்னைய காலி பண்ணும்பான். ஆனா கண்ணை திறந்து பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆவான். என்னடான்னு பார்த்தா நம்மால கையை நீட்டி நீ நல்லா சண்டை போட்ட, இதுக்கப்புறம் நம்ம சண்டை போடுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அவனை கை கொடுத்து எழுப்பி விடுவான். உடனே அவனுக்கு செம ஹாப்பி, இதுதான் ஒரு நட்போட இலக்கணம், எனக்கு ஆனந்த கண்ணீர்லாம் வரலன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருப்பான். அந்த டைம் நம்மால காலை வச்சு அவன் மண்டையிலேயே ஒரு போடு போட்டு அந்த காகல்ஸ கழட்டிட்டு போயிருவான். ஏன்னா அது நம்ம உசோ போடுறது. அட பாவி நல்லா பேசிக்கிட்டு நடு மண்டையிலேயே அடிச்சிட்டியாடான்னு பேன்னு கிடப்பான். இங்க சஞ்சிக்கே தெரியுது உள்ளுக்குள்ள ரெண்டு போன்ஸ் டேமேஜ் ஆயிருச்சுன்னு. இனி அதை போய் சரி பண்ணும்ல. இப்ப நம்மால இவ்வளவு நேரம் சண்டை போட்டது சவுத் பிளாக். சோ அந்த பேட்டில் சஞ்சய் வின் பண்ணிட்டான். அப்படியே கட் பண்ணி பேலஸ காட்டுறாங்க. அதை சுத்தி ஏகப்பட்ட வெடிமருந்து. அதான் விவி வெடிக்க வைக்க சொல்லிட்டாலே இனி எதுக்கு வெயிட் பண்ணிட்டு. அதனால எல்லாத்தையுமே பக்காவா ரெடி பண்ணி வச்சிருவானுங்க. கொளுத்தி விட்டா மட்டும் போதும், வெடிச்சு சுக்கல் சுக்கலா நொறுங்கிரும். உங்க ஆர்டர் காண்டி தான் வெயிட்டிங்னு நெருப்போட நிப்பானுங்க. அவளும் ஓகேம்பா. அலபாஸ்டா ஹிஸ்டரியிலேயே இந்த கேஸ்டல் தான் நாலாயிரம் வருஷமா இருக்கிற மிக பழமையான கேஸ்டல். இங்கதான் நம்ம நமி பிறந்து வளர்ந்தா. அதுவும் இவ வளர்ந்த நினைவுகள் எல்லாமே இங்கதான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ராயல் பேலஸ டெஸ்டாய் பண்ணணுங்கும் போது கஷ்டமா தானே இருக்கும். ஆனா வேற வழி இல்ல, இத பிளாஸ்ட் பண்ணா மட்டும்தான் மக்கள்லாம் சண்டையை ஸ்டாப் பண்ணி அந்த நேரத்துக்கு இங்க லுக் விடுவானுங்க. அந்த டைமை யூஸ் பண்ணி அவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு ஒரு ஐடியா. அவனுங்க மட்டும் கண்டுக்காம இருந்தானுங்க அதான் தாண்டி பேலஸை வெடிக்க வச்சது வேஸ்டா போயிரும். சார் ரைட்டு வெடிக்க வைங்கடா கொய்யாலைலாம் பாலா ஓகேன்னு பயத்தோட பயமா கொளுத்தி விடுவானுங்க. அந்த டைம் திடீர்னு பயங்கரமான மணல் காத்தடிச்சு அந்த நெருப்பெல்லாம் அணைஞ்சு அத்தனை பேரும் தெரிச்சிருவானுங்க. யாரா அதுன்னு பார்த்தா அந்த கிறுக்கு பைய மென்டல் பைய கொக்கோடையிலு அப்படியே பயங்கரமா வந்து போஸ்ட் கொடுத்து, என்னம்மா வெனஸ்டே இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்ட, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இனிமேட்டு இந்த கோட்டை என்னோட வீடு, நீ எல்லாம் தொடக்கூடாதுமா. அந்த டைம் சக்காக்கும் விவிக்கும் சம காண்டாவும். என்ன மேட்டர்னு பார்த்தா அவன் கையில தான் உண்மையான கிங் கோப்ரா இருப்பாரு. இதுல வேற அவன் ஓவரா பேசுவான். இங்க இருந்து பார்க்கும்போது கீழே இருக்க அசிங்கம் எல்லாம் நல்லா கிளீனா தெரியுதுன்னு. அதாவது நம்ம ஆளுகள் எல்லாம் பார்த்தா இவனுக்கு அசிங்கமா தெரியுதாமா. உடனே விவி செம காண்டாயி லூஃபிக்கு என்னாச்சு, அவனை என்ன பண்ணனு ஏப்பா, யாரு அந்த ஸ்டார் ஹேட் பையனா, அவன் ஒரு காமெடி பீஸ், அவனே அவனேன்னு இழுப்பான். அப்படியே ஆர்வமா கேப்பான். அவன் செத்துட்டான்னு சொல்லுவான். அவளுக்கு அப்படியே தூக்கி வாரி போடும். அப்ப அந்த குரொக்கடைல் மண்டையன் பிரம்மாண்டமா <laughs> தொண்டைகிளிய சிரிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.